வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியில் உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இலங்கையிலே நேற்று தினம் இலங்கை சூப்பர் லீக், அதாவது நேஷனல் சூப்பர் லீக் இடம்பெற்றது. இது தொடர்பான முழு விவரத்தையும் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய முதலாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்க முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா, அப்ப கண்டிப்பா என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டொன்னு தட்டி விட்டுருங்க. இப்ப வாங்க அந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இலங்கையிலே நேஷனல் சூப்பர் லீக் கிரிக்கெட் சுற்றுப் போட்டியினுடைய இறுதிப் போட்டி இடம்பெற்றது. இறுதிப் போட்டி இரண்டு அணிகள் மிக பிரமாண்டமான, இரண்டு அணி தலைவர்களும் மிக பிரமாண்டமான மிகச்சிறப்பான முறையிலே அண்மை காலமாக பெர்ஃபார்மன்ஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள். குறிப்பாக ஜாஃப்னா அணியினுடைய தலைவராக ஜனித் லியனகே இருந்தார். அதே போன்று கொழும்பு அணியினுடைய தலைவராக சரித் அசலங்க, இலங்கை அணியினுடைய தற்போதைய ஒரு நாள் மற்றும் T20 போட்டிகளில் தலைவராக இருக்கக்கூடிய சரித் அசலங்க கொழும்பு அணியினை தலைமை தாங்கி இருந்தார். அதே போன்று ஜாஃப்னா அணியினை தலைமை தாங்கி இருந்தார் ஜனித் லியனகே என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த போட்டியிலே எம்மவர்கள் ஒருவரும் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்த ஆடியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கும். அதாவது அரைச்சதம் ஒன்றினை தவற விட்டிருந்தார். முழு விவரத்துக்குள் போவாங்க. அதாவது முதலில் துடுப்படுத்தாடிய கொழும்பு அணியினர் மொத்தமாக பெற்றுக் கொண்டார்கள் 413 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 6 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் என்ன ஒரு துடுப்பாட்டங்க, பேசி வேலை இல்லைங்க. அவிஸ்க பெர்னாண்டோ மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடினார். 126 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். எங்கடா அந்த அவிஸ்க, எங்கடா அந்த அவிஸ்க என்று சொல்லி போட்டு அவிஸ்கவுடைய ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். இந்த இருக்கார் அவிஸ்க மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். 126 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 113 பந்துகளுக்கு 10 4 ஓட்டம் 6 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 111.50 இருந்தது. மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். அதே போன்று குசல் பெரேரா ரசிகர்களுக்கு ஒரு சோகமான விடயம். குசல் பெரேரா 2 பந்துகளுக்கு எந்த விதமான ஓட்டமும் பெறாத நிலையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. மத்தீச பத்திரனுடைய பந்து வீச்சிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று குசல் மெண்டிஸ் விக்கெட் காப்பாளர், அவரும் சொல்லவே தேவையில்லை, ஒரு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் 2 பந்துகளுக்கு. அதே போல சரித் அசலங்க மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடிந்த அணியுடைய தலைவர் 206 ஓட்டங்க, அற்புதமான ஒரு இன்னிங்ஸ், மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். 142 பந்துகளுக்கு 12 4 ஓட்டம் 16 6 ஓட்டம் அடங்கலாக சரவெடி வான வேடிக்கை நிகழ்த்தியிருந்தார் சரித் அசலங்க என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தது. இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 145.07 இருந்தது. உண்மையிலே அருமையான ஒரு துடுப்பாட்டம். அதே போன்று நுவனிந்து பெர்னாண்டோ 20 ஓட்டங்கள், அதே போன்று தசுன் சாணக் ஆட்டம் இழக்காமல் 39 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 18 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் படங்களாக ஸ்ட்ரைக் ரேட். அவர் எப்பயும் சிக்ஸர் சாணக்க தானே ஸ்ட்ரைக் ரேட் 216.67 இருந்தது. அதே போல சமிந்து விக்ரமசிங்க எந்த விதமான ஆட்டமும் பெறாத, எந்த விதமான ஓட்டங்களும் பெறாத நிலையில் விஜயகாந்த் வியாஸ்கானுடைய பந்திலே LBW முறையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள் கொழும்பு அணியினர் 413 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள், 6 விக்கெட்டுகளை இழந்த. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜாப்னா அணியினுடைய பந்துவீச்சு பகுதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மத்தீச பத்திரன 8 ஓவர்கள் பந்து வீசி 85 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட். சும்மா மத்தீச பத்திரனோட பந்தை சும்மா வந்து பந்தாடிட்டாங்க. என்ன ஒரு துடுப்பாட்டாங்க! சரித் அசலங்க அற்புதமான முறையில் துடுப்படுத்த ஆடி இருந்தார். மத்தீச பத்திரனோட ஓவர் அப்படி பதம் பார்த்து விட்டார்கள். அதே போன்று விஜயசேகர 10 ஓவர் பந்து வீசி 74 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டுகள். அதே போன்று லஹிரு மதுசங்க 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார், 77 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எல்லாருக்கும் அடி சரமாரியாக அடிச்சு சும்மா துவசம் செஞ்சிட்டாங்க. அதே போல விஜயகாந்த் வியாஸ்கான் 10 ஓவர்கள் பந்து வீசி 59 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஜாஃப்னா அணியினர் மொத்தமாக பெற்றுக் கொண்டார்கள் 321 ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள், 47.1 பந்து வீச்சு பிரதியில் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். ஜாஃப்னா அணியினுடைய துடுப்பாட்ட பகுதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வீரக்கொடி 13 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்த ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று சந்திர குப்த 56 ஓட்டங்களை பெற்று மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். 53 பந்துகளுக்கு 10 4 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் 105.66ஆக இருந்தது. அதே போன்று பயகொட 6 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்து துடுப்படுத்த ஆடியிருந்தார். அதே போன்று முகமது சமாஸ் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 49 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 39 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் 125.64ஆக இருந்தது. மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடினார். இருந்தாலும் அவர் அரை சதத்தினை தவற விட்டிருந்தார் என்பதுதான் ஒரு பரிதாபமான விடயமாக இருக்கின்றது. அதே போன்று லஹிரு மதுசங்க 104 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 86 பந்துகளுக்கு 10 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் 120.93ஆக இருந்தது. இந்த போட்டியிலே மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள் ஜப்னா அணியினர் 321 ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் கொழும்பு அணியினர் 92 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்து கொண்டார்கள். இந்த போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரர் விருது சரித் அசலங்கைக்கு கிடைத்தது. காரணம் 204 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் சரித் அசலங்க பந்து வீசியும் 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். அதே போல நுவான் துஷார 10 ஓவர்கள் பந்து வீசி 62 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று சுதீர 10 ஓவர்கள் பந்து வீசி 53 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இந்த போட்டியிலே இந்த வருடம் இடம்பெற்ற நேஷனல் சூப்பர் லீக் போட்டியிலே கொழும்பு அணியினர் கிண்ணத்தை சுவீகரித்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. கொழும்பு அணியினுடைய தலைவருக்கு அதே போன்று கொழும்பு அணியினருக்கு பாபா தமிழ்ச்சனூடாக மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே போன்று மற்றொரு போட்டியாக இடம்பெற்ற போட்டி இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய முதலாவது போட்டி இந்தியாவில் இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதலில் துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள் பங்களாதேஷ் அணி. பங்களாதேஷ் அணியினர் மொத்தமாக பெற்றுக் கொண்டார்கள் 127 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். 19.5 பந்துவீச்சு பிரதியில் என்பது குறிப்பிடத்தக்க. பங்களாதேஷ் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இமோன் 8 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்தார். ரிஷித் தாஸ் 4 ஓட்டம். அதே போன்று நஜ்முல் ஹுசைன் சாந்தோ 27 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஹிரிடோய் 12 அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக மிராஸ் பெற்றிருந்தார். 35 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 32 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் அடங்கலாக. இந்திய அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணியின் அர்ஷ்தீப் சிங் 3.4 பந்துகள் வீசி 14 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ஹார்திக் பாண்டியா 4 ஓவர் பந்து வீசி 26 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று வருண் சக்கரவர்த்தி 4 ஓவர் பந்து வீசி 31 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மாயாக் யாதவ் 4 ஓவர்கள் பந்து வீசி 21 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஒரு மேடினும் போட்டிருந்தார். குறிப்பாக இன்டர்நேஷனல் போட்டிக்கு முதல் முறையாக பங்களாதேஷ் அணிக்கு எதிராக விளையாடி முதல் முறையாக முதலாவது ஓவரே அவர் மேடினாக போட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள் 132 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 3 விக்கெட்டுகளை இழந்து 11.5 பந்துவீச்சு பிரதியிலே இந்த ஓட்ட இலக்கை அடைந்து கொண்டார்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணி சார்பாக சஞ்சு சாம்சன் 29 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 19 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று அபிஷேக் சர்மா 16 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று சூரியகுமார் யாதவ் 29 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 14 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ரெட்டி 16 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 15 பந்துகளுக்கு ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஆட்டம் இழக்காமல் இருந்தார். அதே போன்று ஹார்திக் பாண்டியா 39 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 16 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. ஹார்திக் பாண்டியாவினுடைய ஸ்ட்ரைக் ரேட்டை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 243.75 இருந்தது. அட்டகாசமான முறையிலே ஹார்திக் பாண்டியா துடுப்படுத்தாடி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. குறிப்பாக இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள். 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்து கொண்டார்கள். 7 விக்கெட் வித்தியாசம். அதே போன்று 49 பந்துகள் மீதம் இருக்க வெற்றி அடைந்து கொண்டார்கள் இந்தியா அணி. இந்த போட்டியினுடைய பிளேயர் ஆஃப் the மேட்சாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் அர்ஷ்தீப் சிங் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். வெறுமனே 14 ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து 3.5 பந்துகள் வீசி என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.